Welcome to spice mix samayal. எலுமிச்சை பவுடர் சர்பத், இன்ஸ்டண்ட்டாக கலந்து குடிக்கிற பவுடர் சர் சர்பத் வந்து எப்படி செய்கிறதுன்ற மெத்தடை தான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அரை கிலோ அளவுக்கு எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். நான் இருக்கிற ஊரில் வெயில் அதிகன்றதுனால எலுமிச்சை பழம்லாம் கொஞ்சம் ரேட் அதிகம் தாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், அரை கிலோ ஒரு கிலோ இது மாதிரி வாங்கி எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா கழுவிட்டு கசக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருப்பேன். அதுதான் கட் பண்ணி இதை மாதிரியே பிழிஞ்சு எடுத்துப்பேன். பிழிஞ்சு எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பழம் வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும் தோல், ஒரு ஒரு பழம் வந்து நல்லாயிருக்கும். எதுன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல, அதனால் வந்து நம்ம இந்த மாதிரியே லைட்டாக இந்த மாதிரியே பிழிஞ்சு எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப அழுத்தி பிழிஞ்சு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அந்த தோலில் இருக்க அந்த கசப்பு தன்மை வந்து அந்த சர்பத்தில் கலந்து கலந்துரும். அதாவது அந்த ஜூஸில் வந்து கலந்துரும். அப்படி கலந்துருச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி விதையை அப்பப்போ எடுத்துகிட்டு நம்ம இது மாதிரி வடிகட்டி பிழிஞ்சு எடுக்கும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதை மாதிரியே ஃபுல்லாக நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ தான் அப்படின்னு அளவுலாம் இல்லைங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அது அந்தளவுக்கு செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ அரை கிலோ ஒரு கிலோன்னு நம்ம வாங்கிட்டு வரதுனால நான் கணக்கு சொன்னேன். சர்பத் பிழிஞ்சிட்டு இவ்வளோ சாறு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்து ரூம் ஸ்ப்ரே மாதிரியா இல்லைன்னா அந்த பீத்தாம்பரி மாதிரியா கூட நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ட்ராப் கூட நான் இது வரைக்கும் தண்ணி சேர்க்கவே இல்லைங்க. தண்ணி சேர்க்காம தான் இந்த மெஷர் பண்ணியிருக்கேன். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கிடச்சிருக்கு இந்த ஜூஸு. இப்போ எந்த தட்டில் ஊற்றி காய வைக்க போகிறீங்களோ அந்த தட்டில் ஊற்றிக்கலாம். நான் பெரிய தாம்பாள தட்டு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த தட்டிலே அப்படியே காய வைக்க போகிறேன். அதனால் நான் இதில் ஊற்றுறேன். ஒரு கப்பு ஜூஸுனால் மூணு கப்பு அளவுக்கு இதில் வந்து சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு ஜூஸு கிடச்சிருக்கு. அதனால அதுக்கு டோட்டலாக கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா two point two five cup அளவுக்கு, அதாவது ரெண்டே கால் கப்பு அளவுக்கு சர்க்கரையை நம்ம இதில் சேர்க்கணும். நான் ரெண்டே கால் கப் அளவுக்கு சர்க்கரையை இதில் நான் சேர்த்துருக்கேன். அதாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு தடவை முக்கால் முக்கால் கப்பாக நான் சேர்த்துருப்பேன் சர்க்கரை. இதான் இது கரெக்டான அளவு. இதுக்கு மேலே கம்மியாக போனாலும் நல்லா இருக்காது, அதிகமாக போனாலும் ரொம்ப இனிப்பு தன்மையோடு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த ஊர் சர்க்கரை கொஞ்சம் பெரிய சர்க்கரைங்க, அதனால் மிக்ஸ் பண்ணும்போது கரையவே மாட்டேன்ருச்சு. பரவாயில்ல, எது கிடைக்குதோ அதை வச்சு செய்கிறது தானே சமையல். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதை வந்து சின்ன சின்ன தட்டில் ரெண்டு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் நீங்கள் வந்து உப்போ வேறு எதுவுமே நீங்கள் கலக்க தேவையில்ல. வெறும் சர்க்கரை மட்டும்தான் இதில் கலக்கணும். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக காயாதுங்க. அதனால தான் நான் உப்பு போடாதீங்கன்னு சொல்கிறேன். இந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெறும் சர்க்கரை மட்டும் எலுமிச்சை பழத்தோடு சேர்த்து இது மாதிரி கலந்துருங்க. இதுக்கு வெயிலே தேவைப்படாதுங்க. அதாவது வெளியில் இருக்க வெயில் தேவைப்படாது. வீட்டோட அனல்லே வந்து இது நல்லா காஞ்சிரும். நீங்கள் வெயிலில் கொண்டு வச்சு தான் காய வைக்கணும், மொட்டை மாடிக்கு போய் தான் காய வைக்கணும்லாம் இல்லைங்க. நீங்கள் வீட்டில் ஹாலில் வச்சுக்கோங்க, காஞ்சிரும் ஒரு மூணு நாளுக்குள்ளார. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பெரிய தட்டில் இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தட்டு இல்லை மூணு தட்டு, உங்களுக்கு எவ்வளோ ஜூஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு தட்டு மூணு தட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். நீங்கள் இப்போ அடுத்த அடுத்த பிளேட்டுக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இதை கொண்டு போய் டேபிள் மேலே ஃபே ஃபேனை போட்டு வைக்க போகிறேங்க. நான் வேறு எதுவும் பண்ணலை. நான் வெயிலில் வைக்கல. வெயிலில் வச்சிங்கன்னா இதோட சத்துலாம் போயிடும். அதனால் வெயிலில் வைக்காதீங்க. அந்த மாதிரி ஃபேனுக்கு கீழேயே வச்சுருங்க. இங்கே ரொம்ப அனலாக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே அனல் தாங்க இருக்குது. அதனால் எனக்கு அது சீக்கிரமாக காஞ்சிருச்சுங்க. மூணு நாள்ன்றது ரெண்டு நாள்லேயே காஞ்சிருச்சு எனக்கு. இங்கே பாருங்கள், நான் ஃபேன் போட்டு விட்டுட்டேன், அப்படியே வச்சுட்டேன். இந்த இடத்துல ஏசி இல்லை, ஏசி இல்லாத இடத்துல தான் வைக்கணும். இப்போ நான் காலையில் வச்சேங்க. இப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இப்போ நம்ம ஊர் கிளைமேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் இப்படி வரத்துக்கு. இந்த மாதிரியே பரவாயில்ல, நீங்கள் அதை மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். இதை மாதிரி செஞ்சுட்டு அடுத்த தட்டையும் எடுத்து இது மாதிரியே நல்லா சுரண்டி விட்டு எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒரே தட்டில் மாற்றிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. அது மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்கு, ம அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு, ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. இப்போ ரெண்டு தட்டாக இருக்கிறத ஒரு தட்டாக மாற்றிட்டு இன்னொரு நாள் காய வைக்க போகிறேங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த சொத சொத ஈரத்தன்மையோடு இருக்குது. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம், அவ்வளோதான் இது. இப்போ ஆஃபீஸ் போகிறீங்கன்னா வந்து அப்பா யாருப்பா எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு கொடுப்பீங்க அப்படின்லாம் கேட்க தேவையில்ல. நம்ம பாட்டு வந்தோமா, எடுத்தோமா, டப்பாலேருந்து போட்டோமா, தண்ணியில் மிக்ஸ் பண்ணோமா, குடிச்சிக்கலாம். இல்லை ஆஃபீஸ்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட ஆஃபீஸில் ஜில்லுன்னு தண்ணி வரும், மிஷினில் ஜில்லுன்னு தண்ணி வரும்னா அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. காஞ்சிருச்சுங்க. இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, காஞ்சிருச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரை நல்லா கழுவி காய வச்சு சுத்தமாக இருக்கணும். ஈரமே இல்லாத மிக்ஸி ஜாராக இருக்கணும். மூடியும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த லப்பர்லேயும் ஈரம் இருக்கக்கூடாது, எதுலையுமே ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா மூணுலேருந்து நாலு மாதம் இதை வந்து நம்ம சேமித்து வைக்க முடியும். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா மஞ்சிருச்சு, நல்லா பவுடராக இருக்குது பாருங்கள். நான் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு வந்து நார்மல் உப்பு சேர்க்குறேங்க, ஒன்றரை ஸ்பூனு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருப்பு உப்பு கூட சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் ரெண்டு ஸ்பூனாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி பவுடராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் இங்கே பாருங்கள், எதுலையுமே ஒட்டவே இல்லை பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே, நம்ம இப்போ இதில் வந்து சர்பத் கலந்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டோன்னு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த ஸ்பூனால் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் ஒரு ஒரு கிளாஸுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஜில்லுன்னு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், அதனால் உப்பு போட தேவையில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருப்பு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஐஸ் க்யூப் போட்டுறேன். ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.